உலகத்தில் இன்னைக்கு நோயினுடைய பிறப்பிடம் எது என்று நீங்கள் மருத்துவரிடத்தில் கேட்டால் மூல காரணமாக ஸ்ட்ரெஸ்ஸை தான் சொல்கிறார்கள். மற்ற மற்ற நோயெல்லாம் அடுத்து சொல்லப்போனால் பல நோய்களினுடைய பிறப்பிடமே இதுதான். இதிலிருந்து எப்படி வெளியே வர்றது, இதில் இதுக்கான தீர்வு என்ன, அதுதான் குர்ஆன் சொல்ல போகுது. இன்னைக்கு 2-3 வசனங்களிலே அல்லாஹ் சொல்லுகிறான். அதற்கு முதலாவதாக ஸ்ட்ரெஸ்ஸுக்கான காரணிகளில் ஒன்று நாம் புரிந்து வைத்திருக்கிறோம், நமக்கு தெரியும். ஊருக்கு எவ்வளவுதான் உண்மையாக இருந்தாலும் ஏன் என்னையை பார்த்து இப்படி பேசுகிறாங்க மக்கள் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம எவ்வளவுதான் நன்மை செஞ்சாலும் ஏன் நம்மளை குறை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, நம்மளை ஏன் விதவிதமாக விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். குடும்பத்துக்கு சொல்லப்போனால் நம்ம பாஷையில் சொல்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் வார்த்தை தடித்தா இருந்தாலும் ஏற்றுக்குங்க. குடும்பத்துக்கு மாடாக உழைச்சாலும் குடும்பத்தில் யாரும் நம்மளை இப்படி உதாசீனப்படுத்துகிறாங்களே சொந்தங்கள் என்று நினைத்து வருத்தப்படுகிறோம். இதுவே நாளடைவில் ஒரு மன அழுத்தமாக மாறுகிறது. அன்பு சகோதரர்களே, விமர்சனங்களும் குறைகளும் நம்மை நோக்கி வரக்கூடிய குற்றச்சாட்டுகளும் இது இயல்பு, இதுதான் இயல்பு என்பதை வாழ்க்கையின் யதார்த்தத்தை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால், அல்லாஹ் அந்த இன்று ஓதப்பட்ட வசனங்களில் ஒரு வசனத்திலே சொல்கிறான், நபியே எனக்கு தெரியும், வலகத் நஅலமு அன்னக யதீகு சதுருக பிமா யகூலூன். நபியே, உங்களை பற்றி இந்த மக்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த பேச்சு, அந்த வார்த்தை உங்கள் உள்ளத்தை எவ்வளவு தூரம் காயப்படுத்தியிருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
அப்படின்னா என்ன சொல்ல வர்றான் அல்லாஹ், நபியே இவங்க பேசுறாங்க, இவங்க விமர்சிக்கிறாங்க, இவங்க உங்க மேல குறை சுமத்துறாங்கன்றதுக்காக வேண்டி நீங்க வருத்தப்படுறீங்க, எனக்கு தெரியும், அது நான் புரிஞ்சிருக்கிறேன். யாரெல்லாம் உங்களை விமர்சிக்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் போதுமானவன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தீர்வு சொல்றான். நீங்க என்ன செய்யணும், உங்களுடைய இலக்கு என்ன, உங்களுடைய கோல் என்ன, அதை அல்லாஹ் சொல்றான். அதுதான் கடைசி நான் சொல்ல போறேன் உங்களுக்கு. அன்பர்களே, புரிந்து கொள்ளுங்கள், உலகத்திற்கு நல்லதை செய்ய வந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கா? உலகத்துக்கே நன்மை செய்ய வந்தவங்க. நம்ம ஊருக்கோ வீட்டுக்கோ ஒரு மஹல்லாவுக்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் நம்ம நன்மை செய்யணும்னு நினைக்கிறோம். உலக மொத்தத்துக்கு நன்மை செய்ய வந்தாங்க முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்க மேலேயே குற்றச்சாட்டு வச்சாங்க, அவங்களையே பல்வேறு விமர்சனத்துக்கு உட்படுத்தினார்கள். பாருங்கள், நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் ஒரு நிகழ்ச்சி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து போயிட்டு இருக்காங்க தெருவில். ஒரு வயசான அம்மா தலையில மூட்டை முடிச்சுக்களை தூக்க முடியாம தூக்கிட்டு போகுது. என்னமோ தெரியல, ஊரை விட்டு அந்த அம்மா காலியாகுது போல தெரியுது. ரசூலுல்லாஹ் பக்கத்துல போய் அந்த சுமையை வாங்கி தான் சுமையா சுமத்தாங்க. தலையில தூக்கி வச்சு சுமந்துக்கிட்டே போறாங்க. உனக்கு ஏன்பா வீணு வம்பு, நானே தூக்கிக்கிறேன். இல்லம்மா, உங்க சிரமத்துல நான் பங்கெடுக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏதோ உங்களுக்கு மனக்குறை, அதனாலதான் ஊரை விட்டு காலி பண்றீங்க போல தெரியுது. நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா என்னன்னு என்று சொல்லலாம். அந்த அம்மா சொன்னாங்க, இல்லப்பா அந்த ஊர்ல யாரோ முகமதுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரு முன்னாடி உள்ள தெய்வங்க எங்க நாங்க வணங்கிட்டு இருந்த தெய்வங்கள்லாம் இல்லை பொய்ன்னு சொல்லி பேசுறாரு, அவர் அப்படி இப்படி இப்படின்னு முகமது நபியிடத்திலேயே முகமது நபியை பற்றி குற்றச்சாட்டு வைக்குது. அப்படியா அப்படியா அப்படியான்னு கேட்டுக்கிட்டே ரசூலுல்லாஹ் போறாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்தது, எல்லை வந்தது. அந்த பெண்மணியை அங்கே இறக்க வேண்டும் என்ற நிலை. இதோடு போதும்பா நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா முகமது நபி இடத்திலே சொல்ல, எதுவுமே பேசாமல் தலையில் இருந்த சுமையை இறக்கி வைத்து கொடுத்து திரும்ப கிளம்பினார்கள். இப்பொழுது அந்த பெண்மணி கேட்டாள், அந்த தாய் கேட்டது, நீ யாருப்பா இம்புட்டு நல்லவனா இருக்கியே, இவ்வளவு நேரம் எந்த முகமதை பற்றி நீங்கள் வசைபாடி திட்டி விமர்சித்து குறை பேசினீர்களோ அந்த முகமது நான் தான். கண்ணிலிருந்து மழ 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 என்று தண்ணி. இப்படி ஒரு நல்லவரையா இந்த ஊரும் உலகமும் இப்படி பேசி கொண்டிருக்குது, எம்புட்டு நல்லவரா இருக்கிறீங்க நீங்க. ஏங்க யதார்த்தத்தை பாருங்க, நமக்கு முன்னாடியே ஒருத்தர் நமக்கு மேல பல்ல போயிட்டு ஏத்துக்கோமா? ஒண்ணுக்கு அவர் 4 வார்த்தை பேசினா ஒரு வார்த்தையாவது பதில் நம்ம சொல்ல மாட்டோம். யதார்த்தம் அதுதானே. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலே சொல்லல. அவங்களுடைய செயல்தான் அந்த பெண்மணிக்கு மனமாற்றத்தை கொடுத்தது. நான் என்ன சொல்ல வர்றேன், உலகத்துக்கே நன்மை செய்ய வந்த முகமது நபியையும் இந்த ஊரும் உலகமும் குறை பேசியதை விமர்சித்தது. எந்த மாதிரிலாம் விமர்சித்தது? குர்ஆன் சொல்லுகிறது, முஹம்மது அவர் நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும், அவர் சூனியக்காரர் என்று சொன்னது. முஹம்மது அவர் ஒரு கவிஞர், அவருக்கெல்லாம் வகிலாம் வரல, கவிதையை பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னது. இன்னொரு இடத்திலே கொஞ்சம் எல்லை மீறி சொன்னார்கள், முஹம்மது அவர் ஒரு பைத்தியக்காரர் என்று சொன்னார்கள். முஹம்மது அவர் ஒரு பொய் பேசக்கூடியவர், பொய்யர் என்று குற்றச்சாட்டு வைத்தார்கள். இது எல்லாத்தையும் தாங்கிக்கோங்க என்று அல்லாஹ் சொல்றான். எனக்கு தெரியும் உங்களுக்கு ரொம்ப வருத்தம் இருக்குது, மனம் வலிக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் நீங்க ஏத்துக்குங்க, உங்களுடைய பணியிலே எந்த தொய்வும் இதனால் வந்துவிட வேண்டாம். உங்களை குறை பேசுறாங்க, விமர்சிக்கிறாங்கன்றதுக்காக வேண்டி அதை நீங்க மனசுல போட்டு வச்சுக்கிட்டு உங்களுடைய இயல்பான பணிக்கு அதை நீங்கள் தடைக்கற்களாக வைத்துக் கொள்ளாதீர்கள். தொடர்ந்து போய்கொண்டே இருங்கள். உமர் ரலியல்லாஹு எப்ப இஸ்லாத்தை வந்தாங்க தெரியுமா? நமக்கெல்லாம் தெரியும். அவங்க தங்கை, அவங்களுடைய மச்சான் குரானை ஓதிட்டு இருந்தாங்க, வாழை எடுத்துட்டு வெளியே போனாங்கன்னு பல தடவை அந்த நிகழ்ச்சியை கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி இருக்குது. உமர் ரலியல்லாஹுடைய மனசுல ஒரு சின்ன ஒரு அசைவை கொடுத்த நிகழ்ச்சி. என்ன நிகழ்ச்சி? உமர் ரலியல்லாஹுக்கே முகமது நபி மீது விமர்சனம் இருந்தது, உமர் ரலியல்லாஹுக்கே இருந்தது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுல் ஹரம் பள்ளிவாசலிலே ஒரு இடத்துல நின்று தொழுதுட்டு இருக்காங்க. வேக வேகமா வந்த உமர் அந்த இடத்த கிராஸ் பண்ணி போகும்போது அவருக்கு ஒரு சிந்தனை, இந்த நிற்கிறாரா இந்த மனுஷனா, சரி என்னதான் சொல்லிட்டு இருக்கான்னு பார்க்கலாமே என்று போய் அவர் பக்கத்துல போய் நின்றுக்கிட்டாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய வசனங்களை ஓதி கொஞ்சம் சத்தமாவே தொழுகிறாங்க. அப்ப உமர் கல்புல நினைக்கிறாங்களா, ஒரு பெரிய கவிஞரா இருப்பாரோ, ஒரு பெரிய புலமை பெற்ற கவிஞரா இருப்பாரோ என்று நினைத்தார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. நினைத்தவுடன் கொஞ்சம் லைட்டான சப்தத்துல ஓதிட்டு இருந்த முகமது ரசூலுல்லாஹ் சத்தத்தை கூட்டி ஓதுனாங்க. வமா ஹுவ பிகௌலி ஷாயிர், முகம்மது அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வேதம் இருக்கிறதே இது கவிதை கிடையாது. இவர் மனசுல நினைச்சாரு, பதில் அங்கேருந்து வசனமா கிடைக்குது. கொஞ்ச நேரத்துல மறுபடியும் நினைச்சார், இவர் ஒரு பெரிய சூனியக்காரர் இருப்பாரோ அப்படின்னு. அடுத்து ரசூலுல்லாஹ் ஓதுனாங்க, சவுண்டை கம்மியா ஓதிட்டு இருந்தவங்க கூட்டினாங்க. வமா ஹுவ பிகௌலி காஹின், இது ஜோசியக்காரர் சூனியக்காரருடைய சொத்து, இது சொத்தும் கிடையாது, வார்த்தையும் கிடையாது. அப்படி புத்தி பேதலித்து போனார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப என்னதான் இது அப்படின்னு கொஸ்டின் மார்க் அவர் உள்ளத்துல வருது. ரசூலுல்லாஹ் ஓதுறாங்க, தன்சீலும் மிர் ரப்பில் ஆலமீன், இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறக்கப்பட்ட வேதம், இது இறைவனின் வாக்கு என்ற வசனத்தை ரசூலுல்லாஹ் ஓதுனாங்க. இதுதான் இஸ்லாத்திலே அவர் நுழைவதற்கான முதல் ஒரு அடித்தளமாக இருந்தது என்று வரலாற்றில் எழுதுறாங்க. என்ன சொல்ல வர்றேன்னா, உமர் அலி அல்லாவுக்கே முகமது நபி மீது விமர்சனம் இருந்துச்சு. முகமது நபி சாஹிரா இருப்பாரோ, சூனியக்காரரோ, அல்லது கவிஞரோ, அல்லது ஜோசியக்காரரோ என்கின்ற சிந்தனை இருந்தது. ஆனா அல்லாஹ் எப்படி மாத்தினான், நான் சொல்றேன், பல தடவை சொல்றது உண்டு, காலம் போகிற போக்குல சில விஷயத்தை நம்ம ஏத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். தானாக காலம் சுழலும், சைக்கிளிங்ல வரும். அப்போ காலமே அதற்கு நமக்கு பதில் சொல்லும். எந்த உமர் முகமது நபியின் மீது விமர்சன பார்வையோடு போனாரோ அதே உமருக்கு எப்படிப்பட்ட ரோஷம் வந்தது தெரியுமா? ஒரு நாள் யாரெல்லாம் முகமது நபி விமர்சிச்சாங்களோ அந்த நபரை எல்லாம் கழுத்தை எடுக்க போறேன்னாரு. யாரெல்லாம் முகமது நபியை விமர்சிக்கிறார்களோ அவர்களுடைய கழுத்தை சீவ போறேன்னாங்க. அதீதிலே வந்திருக்கிறது, சுஹைல்னு ஒருத்தர் இருந்தாங்க. இவரும் பின்னாடி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சஹாபியாக மாறிவிட்டார். ரசூலுல்லாவை மக்காவில் வைத்து கடுமையாக பேசினார். விமர்சனம்னா உங்கூட்டு விமர்சனம் எங்கூட்டு விமர்சனம் கிடையாது, கடுமையான விமர்சனம், காது கொடுத்து கேட்க முடியாது. இந்த செய்தி அப்படி பரவி மதீனாவுக்கு வந்துச்சு, இப்படி பேசிட்டு இருக்கா ஒரு ஆள் அப்படின்னு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா போனாங்க, வாள் எடுத்துட்டு வேக வேகமா போனாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பண்பு என்னன்னா, மனசுல பட்டதை டப்புன்னு பேசிடுவாங்க. இந்த உள்ள மறைச்சு வச்சுக்கிட்டு முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டுலாம் பேசுற பழக்கம் ஹஜ்ரத் உமருக்கு கிடையாது. என்ன கல்புல இருக்கோ உடனே கொட்டி தீர்த்துருவாங்க. அப்போ ரசூலுல்லாஹ்ட்ட போய் சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், எனக்கு நீங்க அனுமதி தரணும், இந்த சுஹைல்னு உங்களை பத்தி ஒருத்தர் விமர்சனம் நிறைய பண்ணிட்டு அலைகிறாரு, அவர் நான் அவர் பல்ல ஃபுல்லா தட்டி எடுக்க போறேன். நம்ம சொல்லுவோமா இல்லையா, ரொம்ப பேசாதடா பல்ல உடைச்சிருவோம் அப்படிம்போம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கோபத்தின் உச்சகட்டத்தில் சொல்லுவோம். நான் அவர் பல்ல தட்டி எடுக்க போறேன், நீங்க எனக்கு அனுமதி தரணும்னு கேட்டாங்க.
அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, உமர் எந்த சுகைல் உங்களை இப்பொழுது கோபப்படுத்தி ரோஷப்படுத்த வைத்திருக்கிறாரோ அதே சுகைல் ஒரு நாள் உங்களை சந்தோஷப்படுத்துவார். நாங்க பிற்காலத்திலே சுகைல் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க என்று அதனுடைய வரலாறு பின்னால் போகுது. எதுக்கு சொல்ல வரேன்னா, நபியின் மீது விமர்சனத்தை வைத்த கண்ணோடு பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு காலத்தில் எப்படி மாறினார்கள் என்றால், நபியின் மீது ஏதாவது ஒன்று பட்டால் பொறுத்து கொள்ளாத முடியாத அளவுக்கு அந்த அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துகிற சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள். இப்போ உலகத்தின் யதார்த்தம் இதுதான். யூசுப் நபியின் மீதே திருட்டு பட்டம் கட்டி சிறையில் கொண்டு அடைத்தது இந்த உலகம். மரியம் அலைஹிஸ்ஸலாமின் மீது என்ன மாதிரியான பட்டம் சுமத்திச்சது? ஆம்பளை துணை இல்லாம ஒரு பொண்ணா இருந்து இப்படியா செய்வ நீ, எப்படிப்பட்ட குடும்பத்துல உள்ள புள்ள, இம்ரான் உங்க வாப்பா எப்படிப்பட்ட மனுஷன், பைத்துல் முக்கத்தஸுக்கே பொறுப்பாளர், உங்க அம்மா ஹன்னா எப்படிப்பட்ட மனுஷன், உங்க பெண்மணி, உன் கூட உங்களுடைய சகோதரர் ஹாரூன் எப்படிப்பட்டவர், என்ன பாரம்பரிய குடும்பத்துல வந்த புள்ள நீ, இப்படி தப்பு பண்ணலாமான்னு சொல்லி ஊர் பேசுச்சு. ஆனா உண்மை என்ன? உண்மை என்ன? ஈசா என்பவர் அல்லாஹினுடைய புறத்திலிருந்து அவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்கு மரியமின் மூலமாக பிறக்கப்பட்ட குழந்தை என்பதை பிற்காலம் காலம் பதில் சொன்னது. என்ன சொல்ல வரேன்னா, நபிமார்களே விமர்சனத்திற்கும் குறைக்கும் உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், அதை கடந்து போய்கொண்டே இருந்திருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு நாள் அல்லாட்ட பேசுற வாய்ப்பு கிடைச்சுதான். மூசா நபி கேட்டாங்களா, யா அல்லாஹ், எனக்கு ஒரு ஆசை, எனக்கு இது ஒண்ணு வேணும். என்ன மூசா கேளுங்கன்னா, அஸ்அலுக்க அல்லா எதுக்குருனி அஹதுன் இல்லா பிஹைர், என்னை பத்தி எல்லாருமே நல்லதா தான் பேசணும், யாரும் என்னை பத்தி குறை பேசக்கூடாது, யாரும் என்னை விமர்சிக்க கூடாது. ஏன்னா நான் ஒரு நபி உன்கிட்ட பேசுறேன் கொள்றேன், அந்த நெருக்கம் இருக்குது. என்னை பத்தி யாராவது ஏதாவது பேசினா எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது, ஏதாவது விமர்சனம் பண்ணாங்கன்னு எனக்கு மனசு ரொம்ப தாங்க முடியல, அதனால உன்கிட்ட வரமா கேட்கறேன், என்னை பத்தி எல்லாருமே நல்லதா தான் பேசணும். அல்லாஹ் பதில் சொன்னானா, என்னது இது வரமா கேட்கறியாகும், என்னைய பத்தியே எல்லாரும் இல்லாத பொல்லாதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, என்னைய பத்தியே என் இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுறாங்க, நானே அந்த விஷயத்தை பொருட்படுத்தல, கடந்து போய்கிட்டே இருக்கேன். ஆமாவா இல்லையா? அல்லாவுக்கு புள்ள இருக்குன்னு சொல்றானே, அல்லாவுக்கு மனைவி இருக்குன்னு சொல்றானே, அல்லாவுக்கு தகப்பன் தாய் இருக்குன்னு சொல்றானே, இதெல்லாம் எனக்கு இணை தானே, எனக்கு நேர் முரணானது தானே, அதை நான் கண்டுக்கல, போய்கிட்டே இருக்கேன். இதே மாதிரி போய்கிட்டே இரு, கண்டுக்காம கடந்து போய்கொண்டே இரு. உன்னை பத்தி நல்லது பேசப்படும், அதே போன்று கெட்டதும் பேசப்படும். ஒன்றும் இல்லைங்க, என்னை பத்தி வெளியே போய் கேட்டு பாருங்க, அசரத்து எப்படி 10 பேர்கிட்ட கேளுங்க, 6 பேர் அவரா நின்னாருன்னா முடிஞ்சு போச்சு, அவரா ஓதுறது இப்படி இழுப்பாரு. 10 பேர்ல 6 பேர் எதிராக சொல்லுவாங்க, 4 பேர் ஏதோ கொஞ்சம் நல்லதா சொல்லுவாங்க. இப்ப நான் அந்த 6 பேர் என்னை பத்தி இப்படி சொல்லிட்டாங்களே, என்ன இது, இப்படியா நம்ம வந்து படுறோம், நம்ம வந்து கஷ்டப்படுறோம், இவங்க இப்படி சொன்னாங்கன்னா எப்படி நம்ம வேலை பார்க்க முடியும் என்று நான் நினைச்சேன்னா என் வேலையும் ஓடாது, என் நேரமும் கெட்டுப்போம் இல்லையா? இதுதான் யதார்த்தம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் இப்படி நாம் பொருத்தி பார்த்துக் கொள்ள வேண்டும். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சொன்னா, என்னைய பத்தியே மக்கள் விட்டு வைக்கல, எனக்கு இல்லாதெல்லாம் பேசி என்னை பத்தி விமர்சனம் பண்றான், உங்களை விட்டா வைப்பேன், பேசாம போய்கிட்டே இருங்க. நாங்க அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் சொன்னதாக செய்தி வந்தது. அதற்கு மாலிக் இமாம் என்ற ஒரு பெரிய ஒரு அறிஞர், ஒரு இமாம் இருந்தாங்க.
அவங்ககிட்ட தன்னுடைய மாணவர் வர்றாரு ஒரு நாள். இப்ப மாணவர்கிட்ட கேட்குறாங்க, வாப்பா என்னை பத்தி ஊர்ல என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்டாங்க. உடனே மாலிக் இமாமுடைய மாணவர் சொன்னாரு, உங்களுக்கு பிரியமானவங்க உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் உங்களை ரொம்ப புகழ்றாங்க, உங்களை பிடிக்காதவங்க 4 பேர் இருப்பாங்கல்ல, அவங்க உங்களை பத்தி ஒரே குறையா பேசுறாங்க. ஹதரத் இமாம் மாலிக் சொன்னாங்க, ரொம்ப நல்லதுன்னாங்க. ரொம்ப நல்லது, இப்படிதான் இருக்கணும். ஒரு மனிதனின் 2 பக்கமும் பேசப்பட வேண்டும். ஒரு சார்பு நிலையில் மட்டுமே நான் பேசப்படுவதை விட்டு அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தர்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாருமே என்னை பத்தி நல்லதா பேசுறதை விட்டு அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தர்றேன். எல்லாருமே என்னை பத்தி மொத்தமும் குறையா பேசுறதை விட்டையும் அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தர்றேன். நல்லதாகவும் பேசணும், கெட்டதாகவும் பேசணும். இதுதான் மனிதர்களின் இயல்பு நிலை என்பதை ஹதரத் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தாங்க. அப்போ விமர்சனங்களும் குறைகளும் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் மீது வருவது யதார்த்தம். வருதே நினைச்சு மன வருத்தப்பட்டு அதையே நினைச்சு புழுங்கி அதையே நினைத்து மனதிலே வைத்துக்கொண்டு இம்புட்டு தூரம் வந்து நம்ம வந்து ஒர்க் பண்றோம், நம்ம கம்பெனிக்கு உண்மையா இருக்கிறோம், நம்ம ஆஃபீஸுக்கு உண்மையா இருக்கிறோம். ஆனா மேனேஜர் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, நம்மளுக்கு மேல இருக்கக்கூடிய அதிகாரம் நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு, நம்மளை பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் எவனோ போட்டு கொடுக்கான் அதை நம்புறாரு என்று நினைத்து நீங்கள் மன வருத்தப்பட துவங்கினால் அதுக்கு எல்லாம் உண்டா, முடிவு உண்டானா? கிடையவே கிடையாது. அது போய்கிட்டே தான் இருக்கும். பேசுறவன் பேசிட்டே தான் இருப்பான், குறை சொல்பவர் சொல்லிக்கொண்டே தான் இருப்பார். அதை நாம் பொருட்படுத்த துவங்கிவிட்டால் நண்பர்களே, நம்முடைய இயல்பு வாழ்க்கையும் நம்முடைய வேலையும் தான் தொலையும், வீணாகி போகும் என்பதை இந்த செய்திகள் எல்லாம் நமக்கு உணர்த்துகிறது. எனவே அந்த விஷயத்திலிருந்து முதல்ல வெளியே வரணும். அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்தஅ பிமா துஅமர் வ அஅரித் அனில் முஷ்ரிகீன். உங்களுக்கு என்ன கட்டளை இடப்பட்டிருக்குதோ அதை செய்யுங்க. உங்களுக்கு என்ன உத்தரவு அதை கிளீனா செஞ்சுக்கிட்டே இருங்க. யாரெல்லாம் உங்களை புறக்கணிக்கிறாங்களோ அவங்கள நீங்க புறக்கணிச்சிருங்க. உங்களை பத்தி பேசுறவங்கலாம் நீங்க புறக்கணிச்சு போய்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தீர்வு சொல்றான். ரெண்டு விஷயத்தை கையில் எடுத்துங்க. உங்க மனதிலிருந்து இருக்கக்கூடிய இந்த இறுக்கம் நீங்கிரும், உங்க மன அழுத்தம் குறைஞ்சிரும். ரெண்டே விஷயத்தை கையில் எடுங்க. ஒன்னு சொன்னா ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்யுங்க ஒன்னு. ரெண்டாவது சொன்னா வகும் மினஸ் சாஜிதீன், சஜிதா செய்யக்கூடிய மனிதர்களில் நீங்களும் ஒருவராயிருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழுங்கன்றான் அல்லாஹ். இந்த ரெண்டுமே இன்னைக்கு உலகத்துல எங்க தேடினாலும் இந்த தீர்வு சொல்ல மாட்டாங்க. இஸ்லாம் மட்டும்தான் இந்த தீர்வு சொல்லும். ஸ்ட்ரெஸ்ஸுக்கு மிகச்சிறந்த தீர்வு என்ன ஒன்றால் அல்லாஹ்வை தியானிப்பது, திக்ரு செய்வது, தஸ்பீஹ் செய்வது, குறிப்பாக இஸ்திக்ஃபார் என்கின்ற பாவ மன்னிப்பின் வார்த்தைகளை நாம் மீட்டு மீட்டு சொல்வது. ஏன்னா அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, யார் இஸ்திக்ஃபார் செய்வதை வளமையாக்கி கொண்டாரோ 3 பாக்கியம் கொடுப்பான் அல்லாஹ் அவருக்கு. ஒன்னு, ஒமின் குல்லி தீக்கின் மக்ரஜா, அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் அவருக்கு ரிலாக்ஸா கொடுப்பான், வெளியே கொண்டு வருவான். ஒன்னு. ரெண்டாவது ஒமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, என்னென்ன ஸ்ட்ரெஸ்லாம் அவருக்கு இருக்குதோ, மன அழுத்தம் இருக்கோ, அதுலேருந்து அல்லாஹ் அவருக்கு ரிலாக்ஸ் கொடுப்பான். மன அழுத்தத்தை விட்டு நீங்குவதற்கு மிகச்சிறந்த வழியாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க, அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லுங்க. உங்க பாவத்தின் கடந்த காலத்தை நினைத்து அந்த பாரத்தை எல்லாம் அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே கொட்டி நான் உன்னிடத்திலே மன்னிப்பு தேடுகிறேன் என்று சொல்லுங்கள். ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுங்கள், உள்ளபடியே பாரமெல்லாம் குறையும் இல்லையா? நெருக்கமான ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, நெருக்கமான உறவுக்காரங்க அப்படியே அழுது துடிக்கிறாங்க. பக்கத்துல என்ன சொல்லுவாங்க? அழாதமான்னு சொல்லுவாங்க.